இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பாவத்தில் விழச் செய்தல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கிறிஸ்தவ விசுவாசம் படிப்படியாக மக்களிடையே வளர்ச்சி பெற்று கொண்டிருந்த முதல் நூற்றாண்டிலேயே அத்தகைய வளர்ச்சிக்கு இடையூறாக ஒரு சில, குறிப்பாக பரிசேய தீவிரவாதிகள் செயல்பட்டு கொண்டிருந்தன. அத்தகையோரின் நடத்தை எளிய மக்களுக்கு ஒரு துர்மாதிரியாகவும் விசுவாசத்தை இழந்து மீண்டும் தங்கள் பழைய பாவ நிலைக்கு திரும்பவும் காரணமாக இருந்தது. இத்தகைய தீய நடத்தைக்கு ஒரே நிவாரணம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய ஒரு வேரோட்ட மாற்றமே. இதைத்தான் உருவகமாக அவர்களை கடலில் தள்ளுவது, கையை வெட்டுவது, காலை வெட்டுவது, கண்ணை பிடுங்குவது என கூறப்பட்டுள்ளது. இத்தகைய செயல்பாடுகள் ஒருவர் தாமாகவே முன்வந்து ஏற்கும் தியாகச் செயல்களையும் உருவகப்படுத்துகின்றன. நெருப்பு ஒருவரின் உச்சக்கட்ட தியாகத்தை குறிக்கும் உருவகமாக கருதப்படலாம். தண்டனை குறிக்கும் சொல்லாகவும் இருக்கலாம். உலகின் உப்பு நீங்கள் என இயேசு குறிப்பிடுவது சீடர்களை பற்றிதான். அதே கருத்தில்தான் இங்கு சீடர்கள் தங்கள் சீடத்துவ தன்மையை, அதாவது தியாகம், அர்ப்பணம், விட்டு கொடுக்கும் மனம் என்கிற அடிப்படை குணங்களை கொண்டு வாழ இயேசு அவர்களை அழைக்கிறார். சீடர்களிடையே தியாக உணர்வுகள் தழைக்கும் போது பதவி மோகங்கள் அகன்று அமைதி ஏற்படும். நரகம் என்கிற சொல் இந்த பாடத்தில் நான்கு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தண்டனைக்குரிய அவியா நெருப்புள்ள இடம்தான் நரகம் என்பது அடிப்படை கருத்து. இதன் மூலம் என்னவென்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஹெகெனா என்கிற கிரேக்க வார்த்தை தான் இதன் மூலம். ஹெகெனா என்பது எருசலேம் நகரின் தென்கிழக்கு பகுதியில் இருந்த ஒரு பள்ளத்தாக்கை குறிக்கிறது. இரு வரலாற்று நிகழ்வுகள் இது அருவருப்பான இடம் என்கிற கருத்துக்கு துணை நிற்கின்றன. முதலாவது, இந்த பள்ளத்தாக்கில்தான் ஒரு காலத்தில் கனானியர்கள் மோலோக் என்கிற தங்கள் தெய்வத்திற்கு குழந்தை பலி ஒப்பு கொடுத்தார்கள். இத்தகைய அருவருப்புக்குள்ளான இப்பள்ளத்தாக்கு காலப்போக்கில் எருசலேம் நகரின் குப்பை கொட்டும் இடமாக மாறியது. அந்த குப்பையை அழிக்க எப்போதும் அங்கு தீ எரிந்து கொண்டிருந்தது. இத்தகைய சோக வரலாறு கொண்டிருந்த ஹெகெனா இறுதி நாட்களில் தீயோர்களின் உறைவிடமாக மாறும் என்கிற கருத்தும் உருவாகியது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் மனித வாழ்விலே தவறுகள் ஏற்படுகின்றன. இந்த தவறுகள் தன்னிடமிருந்து வருகிறதா அல்லது பிறரிடமிருந்து வருகிறதா? தான் இந்த தவறுக்கு காரணமா அல்லது சமுதாயம் இந்த தவறுகளுக்கு காரணமா? இவற்றை சரியாக கண்டுகொண்டு இவற்றிலிருந்து விடுபட அழைக்கிறது இன்றைய நற்செய்தி வாசகம். பாவத்திற்கு காரணமான கையை வெட்ட சொல்வதும், காலை வெட்ட சொல்வதும், கண்ணை பிடுங்கி எடுத்துவிட சொல்வதும் நாம் நமக்கு கொடுக்கும் தண்டனை. பாவத்தின் தன்மையும் முற்றிலும் தனி மனிதனை சார்ந்தவைகள். என் கை, என் கால், என் கண். ஆகவே குற்றத்தின் முழு பொறுப்பும் என்னுடையது. பாவத்திற்கு காரணமான இடங்கள், ஆட்கள், சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நிறைய இருக்கலாம். தொலைத்தொடர்பு சாதனங்கள் நீங்கள் பாவம் செய்ய பெரிய உதவி செய்யலாம். பழியையும் தண்டனையும் அவற்றின் மீதோ அடுத்தவர் மீதோ சுமத்த முடியாது. நாமே முற்றிலும் பொறுப்பாளி, நாமே குற்றவாளி, நாமே நீதிபதி, நாமே தண்டனை வழங்குபவர். குற்றவாளி தானாக திருந்தினாலன்றி உண்மையான மாற்றத்தை வெளியிலிருந்து தண்டனையால் அதை செய்ய முடியாது. ஆனால் முதல் பகுதியில் பாவத்திற்கு காரணமான இடங்கள், ஆட்கள், சூழ்நிலைகளை சட்டத்தின் முன்னும் சமுதாயத்தின் முன்னும் நிறுத்தி கடுமையான தண்டனை வழங்க சொல்கிறார். இவர்களுக்கு தண்டனை வெளியிலிருந்து வழங்கப்படுகிறது. இவர்கள் ஒரு சமுதாயம் தவறு செய்ய காரணமாகிறார்கள். எனவே குற்றத்தின் தன்மை பெரிது. எளியோர், சிறியோர், அப்பாவிகள், பாமரர்கள், நல்லவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே தண்டனையின் தன்மை வேறு. தண்டனை வெளியிலிருந்து வழங்கப்படுகிறது. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை திருத்திக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது தவறுக்கு நான் காரணமாக இருக்கின்றேனா?
நான் பிறரது தவறுக்கு காரணமாக வாழ்கின்றேனா? எனது தவறுக்கு நான் காரணமா அல்லது பிறர் காரணமா என்று கண்டுகொண்டு அவற்றிலிருந்து விடுபட முயற்சி எடுக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, எனது தவறுகளுக்கு காரணம் எனது செயல்களா பிறரது செயல்களா? அதை சரியாக கண்டுகொள்ளவும் அவற்றிலிருந்து விடுபட்டு தூய்மையான வாழ்வாழவும் வரம் தாரும். ஆமீன்.